Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான மிக்ஸ்டுக்கு ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தாங்க, இந்த பேங்கிள் தான். இதில் நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். Two four, two six, two eight உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். இந்த கிஃப்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. மாடல்ஸ் நிறையா இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து செயின்லேயே வந்து கருகமணி செயின் சொல்லுவாங்க. இது மைக்ரோ பிளேட்டட் தான். சிக்ஸ் மந்த் கேரண்டி வரும். குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு கோதுமை மாடல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாடலில் வந்து நல்லா பத்து பவுன் வெயிட் இருக்க மாதிரி மாடல், நல்லா பார்வையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பொன்னில் அட்டிகை மாடல். இதில் டாலரில் மட்டும் ஸ்டோன் வந்திருக்கும். இந்த நெக்லஸ் டைப்லலாம் வந்து கோல்டு கலரில் தான் இருக்கும். வித் பேக் செயினோட வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் டாலர் செயின். டாலர் குட்டியாக க்யூட்டாக இருக்குது. இது வந்து செயின் வந்து ஃபார்மிங்கில் வந்துருக்கு, ஹார்டின் மாடல். சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். இது ஃபார்மிங்கில் வந்திருக்கு அழகாக. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே வந்து ஒரு வளையம் டைப் மாடல் மாதிரி இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு இந்த மாடல். இது ஃபார்மிங் மெட்டீரியல் தான், ஜென்ஸ் போடுவாங்களா அந்த மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ் தான். வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணாமல், லைக் பண்ணாமல், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிவ்வே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thank you friends.